தண்டவாள பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னையில் இன்று 44 மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் விழுப்புரம் ரயில்வே வழித்தடத்தில் கோடம்பாக்கம் தாம்பரம் இடையே இன்று காலை 11 மணி முதல் மதியம் 3:30 மணி வரை தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளன. இதனால் சென்னை கடற்கரை முதல் தாம்பரம் செங்கல்பட்டு வரை இயக்கப்படும் மின்சார ரயில்களும் காஞ்சிபுரம் திருமால்பூரில் இருந்து சென்னை கடற்கரை வரை இயக்கப்படும் மின்சார ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தாம்பரம் சென்னை கடற்கரை, செங்கல்பட்டு சென்னை கடற்கரை, காஞ்சிபுரம் சென்னை கடற்கரை, திருமால்பூர் சென்னை கடற்கரை இடையே இயக்கப்படும் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பயணிகள் வசதிக்காக தாம்பரம் செங்கல்பட்டு இடையே காலை 11:55 மணி முதல் குறிப்பிட்ட இடைவெளியில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டு தாம்பரம் இடையே காலை 9:30 மணி முதல் குறிப்பிட்ட இடைவெளியில் சிறப்பு மின்சார ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.